தமிழுக்கு முதல் வணக்கம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் உயராய்வு வேலலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் விருதுநகர் இந்து நாடார் கல்லூரி மாணவி யாஸ்மின் குபுரா அவர்கள் ஆத்தங்கரை ஓரம் என்ற நூலை மதிப்புரை வழங்குகிறார். கேட்டு மகிழுங்கள். இதேபோல் நீங்களும் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரலாம். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
புகழும் இறைவனுக்கே. அத்தகைய இறைவனை வணங்கி பிறந்து சிறந்த மொழிகளுக்கு நடுவே சிறந்தே பிறந்த எம் தாய்மொழியான தமிழ் மொழியை வாழ்த்தி இந்த காணொலியை காணும் வாசிப்பின் நேசிப்பாளர்களான ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆத்தங்கரை ஓரம் இந்த நூலினை நான் தேர்ந்தெடுத்து கொண்டதற்கு மிக முக்கிய காரணம் என்ன தெரியுமா? மிகப்பெரிய பயங்கரமான போராட்ட ஆயுதங்கள் எவை என்று கேட்கப்பட்டதற்கு புத்தகங்கள் தான் என்றாராம் மார்ட்டின் லூதர் கிங். ஆம், அப்படிப்பட்ட போராட்டத்தை ஒரு கதைக்கருவாக கொண்டதுதான் இந்த நாவல். 1988ஆம் ஆண்டு வே. இறையன்பு IAS அவர்களால் சர்தார் சரோவர் நர்மதா அணை திட்டத்துக்காக ஆய்வு பணியை மேற்கொள்ளும் போது அந்த அணை வருகையின் காரணமாக மூழ்கப்பட இருந்த கிராமங்களில் இருந்து பெற்ற அனுபவத்தால் எழுதப்பட்டதுதான் இந்த நாவல். 1998ஆம் ஆண்டு திருப்பூர் தமிழ்ச்சங்கத்துக்கான சிறந்த நாவலுக்கான விருதையும் இந்த நூல் வென்றது. செயற்கை பொருந்திய சூழலில் இருந்து கொண்டிருக்கும் நாம் இந்த நாவலின் நினைவுகளின் மூலமாக இயற்கையான அந்த வனத்திற்குள் நுழைவோமா? இந்த புத்தகத்தின் பெயர் ஆத்தங்கரை ஓரம். இந்த நூலின் மொத்த பக்கங்கள் 203. இந்த நூலை எழுதியவர் வே. இறையன்பு IAS. இந்த நூல் முதல் பதிப்பு டிசம்பர் 2004ஆம் ஆண்டு வெளிவந்தது. நான் படித்தது ஐந்தாவது பதிப்பு ஏப்ரல் 2008இல் வெளிவந்தது. New Century Book House Private Limited அவர்களால் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நாவலின் முதல் வரியை எப்படி ஆரம்பிக்கிறது தெரியுமா? தூரத்தில் ஓடிக்கொண்டிருந்த நதியை வெறித்து பார்த்து கொண்டிருந்தார் கோவிந்துபாய் என்றுதான் ஆரம்பமாகிறது. அப்படியா? கோவிந்துபாய்க்கு என்னவாயிற்று அல்லது அந்த ஆற்றுக்கு என்னவாயிற்று என்ற வாசிப்பாளர்களின் ஆவலோடு வினாவோடு இந்த நாவலுக்குள் தன்னை இழுக்கிறது. ஆம், இந்த நாவலில் வரக்கூடிய முக்கிய கதாபாத்திரங்கள் கோவிந்துபாய், அவர்களின் மகன் ஷிமன், ராதா படேங்கர் என்னும் சமூக ஆர்வலர், சுதீர் என்ற நேர்மையான அரசு அதிகாரி, இன்னும் பல கதாபாத்திரங்கள் மூலமாக ஆசிரியர் இந்த நாவலில் உயிர் பூட்டுகிறார். இந்த நாவல் கூறப்படுவது பழங்குடியின மக்களின் வாழ்க்கை முறைகளையும் அவர்கள் மேற்கொள்கின்ற சவால்களையும் போராட்டங்களையும் பற்றிதான்.
சரி, அந்த நாவலுக்குள் நுழைவோமா? இந்த நாவலின் முதல் வரியிலிருந்து முதல் பக்கத்தில் அந்த கிராமத்தின் அழகோடு ஆரம்பிக்கிறார் கதாசிரியர். சிந்தூர் என்ற கிராம மக்கள், பழங்குடியின மக்களின் வாழ்க்கை முறை அழகாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுதுதான் ஒரு அரசாணை வருகிறது. ராம்கட் தாலுகாவில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்களில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களும் வேறு இடத்திற்கு குடியமர்த்தப்பட வேண்டும், இங்கு ஒரு அணை வரப்போகிறது என்பது பேரிடியாக அவர்களின் மனதில் கனமாக விழுந்தது அந்த ஆணை. அப்படி இருந்து கொண்டிருக்க அனைத்து ஒரு சில கிராமங்கள் ஊரை விட்டு வெளியேறினார்கள். ஆனால் இந்த சிந்தூர் கிராமவாசிகளால் மட்டும் தாயை விட்டு சேய் பிரிய முடியாத நிலையை அவர்களால் வெளியேற முடியவில்லை. அப்பொழுதுதான் பழங்குடியின மக்களின் போராட்டம் ஆரம்பமாகிறது. அவர்களின் போராட்டம் நாளடைவில் இந்தியாவில் பேசப்படும் பொருளாக ஆகின்றன. ஷிமன் என்ற பழங்குடியின மக்களிலே படித்த ஒரு இளைஞன், அவன் தலைமையில் போராட்டம் நடைபெறுகிறது. அவனுக்கு உதவியாக ராதா படேங்கர் என்னும் சமூக ஆர்வலரும், ராதா படேங்கருக்கு உதவியாக சந்தீப், நிதின் என்ற இரு இளைஞர்களும் போராட்டத்தில் குதிக்கிறார்கள். இப்படி அவர்களின் போராட்ட களமாக கதை நகர்ந்து கொண்டிருக்க நிலையில் பலவிதமான அசம்பாவிதங்களும் பலவிதமான துயரமான விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் சுதீர் என்ற நேர்மையான அரசு அதிகாரியை அரசு நியமிக்கிறது. அவர்கள் மக்களிடம் உள்ள நியாயங்களை தெரிந்து கொண்டு மக்களுக்கு ஆதரவாக அரசுக்கு எதிராக கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தின் காரணமாக டெல்லிக்கு பணியிடமாற்றம் செய்யப்படுகிறார். இது ஒரு சமயத்தில் ராதா படேங்கரும் ஷிமனும் கைது செய்யப்படுகிறார்கள். அவர்கள் வெளிவர நாடெங்கும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் சிந்தூர் கிராமமே அந்த ஆற்று வெள்ளத்தில் மூழ்கி போனது. அதில் கோவிந்து பாயும் ஆற்றோடு ஆற்றாக கலந்து விட்டார். ராதா படேங்கர் விடுதலை ஆகிறார். அந்த நேரத்தில் அவருக்கு எதிராக அவரின் கணவர், உங்கள் போராட்டங்கள் அனைத்தும் தோல்வியில் முடிந்தது என்று கேட்கும் பொழுது, ஆம், போராட்டங்கள் தோல்வியில் முடிந்தன, ஆனால் இதுதான் இந்தியாவில் கட்டப்படக்கூடிய கடைசி அணையாக இருக்கும் என்று ஓடும் நதியில் ஆரம்பித்து ஓடும் ரயிலில் கதையை முடிக்கிறார் கதாசிரியர். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நாம் அறிந்து கொண்டது என்ன தெரியுமா? சுற்றுப்புற சூழலுக்கு கேடு விளைவிக்காமல் எந்த ஒரு வளர்ச்சியும் அரசாங்கம் இருக்க வேண்டும். அணை கட்டுவது தவறல்ல, அது இந்தியாவின் விவசாயிகளுக்கு முதுகெலும்பு, நீர்ப்பாசன வசதிக்கும். ஆனால் அது எங்கு கட்டுகிறோம் என்பதுதான். சுற்றுப்புற சூழல் வளர்ச்சி என்பதும் ஒரு உயிரினங்களை அழித்து மற்றொரு உயிரினங்களால் வாழ வைக்க முடியாது என்பதுதான் இந்த கதாசிரியர் இதன் மூலமாக தெளிவுபடுத்துகிறார் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.